மீன் வாங்கலையோ மீனே, மீன் மீன் மீனே, வாழை மீன், வெலை மீன், துப்பு வாழை, சீலா, சாலை, நெத்திலி மீன், பூச்சி மீன், எல்லா மீனும் நம்மக்கிட்ட இருக்கு. மீன் வாங்கலையோ மீன், மீன் மீன் மீனே. அம்மா வாங்க, ஐயா வாங்க, மீன் வாங்க வாங்க, மீன் வாங்கலையோ மீனே.
மீன்காரக்கா நில்லுங்க, இந்த வாரேன்.
மீன் வாங்கலையோ மீன், சாலை மீன், வெலை மீன், மட்டி மீன், பூச்சி மீன், கார மீன், துப்பு வாழை மீன், பாறை மீன், நெத்திலி மீன், வாங்கம்மா வாங்க.
மீன்காரக்கா, மீன் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா தானே இருக்கு? ஏம்மா சின்ன பொண்ணு, நீயா?
ஆமாக்கா, நான் தான்.
என்னம்மா சின்ன பொண்ணு இப்படி திடீர்னு மீன் வித்துட்டு இருக்கா? நம்பவே முடியலையம்மா.
ஏ கோமதிக்கா, நம்புங்க, நான் தான்க்கா. எத்தனை நாளுக்கா வேலை தொழில் இல்லாம சும்மா இருக்கிறது? அதான் ஏதாவது பாப்பமேன்னு தோணுச்சுக்கா, அதான் மீன் கடை போட்டிருக்கேன். வாங்க வாங்கக்கா. எத்தனை நாளுக்குக்கா வேலை தொழில் எதுவும் இல்லாம இருக்கிறது? அதான்க்கா மீனெல்லாம் வாங்கி வண்டியில வச்சிருக்கேன், தெரு தெருவா கொண்டு கொடுக்கலான்னு இருக்கேன்க்கா.
சின்ன பொண்ணு, அப்படியாம்மா? நல்ல வியாபாரமா, எல்லாரும் கண்டிப்பா மீன் வாங்குவாவ.
கோமதிக்கா, நீங்க முதல்ல வாங்குக்கா.
ஏ சின்ன பொண்ணு, நான் வாங்கதாம பாத்திரத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன மீன்லாம் இருக்கு சின்ன பொண்ணு?
ஏக்கா, நம்ம கிட்ட வாழை மீன், வெலை மீன், சீலா மீன், துப்பு வாழை மீன், மட்டி மீன், நெத்திலி மீன், இப்படி எல்லா மீனும் இருக்குக்கா. உங்களுக்கு என்னக்கா வேணும்?
ஏ சின்ன பொண்ணு, 1 கிலோ வெலை மீன் கொடுமா. அது பொரிச்சா நல்லா இருக்கும் பாத்தியா? என் மகன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாமா.
அதுக்கு என்ன கோமதி அக்கா, தாராளமா 1 கிலோ தந்துடுறேன்.
ஏ சின்ன பொண்ணு, ஐஸ் எல்லாம் வைக்காத நல்ல மீன் தானம்மா?
அட ஆமா கோமதி அக்கா, நல்ல மீன். வாங்கி குழம்பு வச்சு பாருங்கக்கா, அப்ப தெரியும். அண்ணே உங்க குழம்புக்கு இன்னைக்கு அடிமையாக போறாவே.
<laughs> சின்ன பொண்ணு, நான் என்ன செஞ்சாலுமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாவ.
ஓஹோ அப்படி.
எப்படிம்மா சின்ன பொண்ணு திடீர்னு மீன் கடை வைக்கணும்னு தோணுச்சு?
அது ஒண்ணும் இல்லக்கா, எப்பவும் வீட்லயே சும்மா இருந்தேன்னா போர் அடிச்சு போச்சுக்கா. சரி ஏதாவது ஒரு வேலையை பார்ப்போமேன்னு நினைச்சேன். வெளியே வேலை செய்ய விருப்பம் இல்லக்கா, சொந்தமா ஏதாவது பண்ணலான்னு தோணுச்சு. அதான் மீன் விற்கலான்னு முடிவு பண்ணேக்கா.
அப்படியாம்மா? சரி, மீனெல்லாம் எங்க இருந்து எடுத்துட்டு வரா?
ஏக்கா நேரா கடலுக்கு போய்.
சின்ன பொண்ணு, நீயே மீனை பிடிச்சிருவியாம்மா?
ஐய ஏக்கா, நம்மளுக்கெல்லாம் மீன் பிடிக்க தெரியாதுக்கா. காலையிலேயே கடலுக்கு போனோம்னு வைங்களேன், மீன் பிடிக்க போனவிய காலைல வந்து இறங்குவாவ. அவியிட்ட எல்லாம் புது மீனா இருக்கும்க்கா, அதுல கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா சின்ன பொண்ணு, எல்லாம் புது மீனாவா இருக்கும்?
அட ஆமா கோமதி அக்கா, நேரா பிடிச்ச இடத்துல போய் வாங்குறோம் பத்தியலா, எல்லாம் புது மீனாதாக்கா இருக்கும், ஐஸே கிடையாது.
அப்படியே சின்ன பொண்ணு, அப்ப எனக்கு கண்டிப்பா 1 கிலோ வெலை மீன் தந்துருமா?
பாத்திரத்தை தாங்கக்கா, எடை போட்டு தாரேன்.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, இந்தா வாங்கிக்க. சின்ன பொண்ணு, நல்ல மீனா பார்த்து போடுமா.
ஏக்கா நம்ம கிட்ட எல்லாமே நல்ல மீன் தானேக்கா.
ஏ சின்ன பொண்ணு, இது என்ன பாத்திரத்தை விட பெரிய மீனா இருக்கு?
ஆமா கோமதிக்கா, வெலை மீன் தாக்கா, கொஞ்சம் பெரிய மீன்.
ஏ சின்ன பொண்ணு, இப்படி பெரிய மீனா போடாத சின்ன பொண்ணு, நான் அதை வெட்டிக்கிட மாட்டேன். எனக்கு அதை பார்த்தாலே பயமா இருக்கும் பாத்துக்க. சின்ன மீனா போடுமா.
என்ன கோமதிக்கா, மீனுக்கெல்லாம் போய் பயந்துட்டு? நான் வேணா க்ளீன் பண்ணி தரட்டாக்கா?
இல்லம்மா வேண்டாம், நானே பண்ணிக்கிறேம்மா. நீ சின்ன மீனா போடு.
சரிக்கா, உங்க இஷ்டம், அதுக்கேற்ற மாதிரி சின்னதா போடுறேன்.
கோமதிக்கா, என்னக்கா பண்றிய? ஏ லட்சுமி, மீன் வந்திருக்கு லட்சுமி, வாங்கலையா? ஏக்கா மீனா வந்திருக்கு, நானே சந்தையில போய் எடுக்கணும்னு நினைச்சேன்க்கா. எங்கக்கா? இந்த வண்டி விற்கல லட்சுமி, இதுதான் நான் மீன் வாங்கிட்டு இருக்கேன். அப்படியாக்கா, இருங்கக்கா நானும் போய் வாங்குறேன். ஏ வளர்ந்த மாடு நீயா?
என்ன கலக்குருவி, என்னாச்சு இப்போ உனக்கு?
ஏன் வளர்ந்த மாடு, நீயா மீன் கொண்டு வந்திருக்கா?
ஆமா கலக்குருவி, நான் தானே மீன் கொண்டு வந்திருக்கேன், வாங்க.
ஆ, நீ கொண்டு வந்திருக்கியா? எனக்கு நீ கொண்டு வந்த மீன்லாம் வேண்டாம்ப்பா.
எப்ப பாரு மீன் கழுவிட்டு இருக்கேன், மீன் குழம்பு வச்சிட்டு இருக்கேன் தானே சொல்றா. இன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட போய் வாங்கி மீன் குழம்பு வையா.
வாங்கிட்டெல்லாம் என்னால வாங்க முடியாது மாடு, நான் ஏற்கனவே பருப்பு கறி வச்சுட்டேன்.
ஆமா, ஆட்டுக்கறி வாங்கி குழம்பு வச்சிருக்கா, பெருசா சொல்ல வேண்டியதுதான். என்கிட்ட வாங்க கலக்குருவி, பாரு கோமதிக்காவே என்கிட்ட மீன் வாங்குறவ.
என்ன நல்ல மீனா எடுத்துட்டு வந்தியா, இல்ல கெட்டு போன மீனா பார்த்து வாங்கிட்டு வந்தியா?
ஏன் கலக்குருவி அப்படி சொல்றா? நல்ல மீன் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நல்ல மீனா? எப்படி சொல்ற? அதுல இருந்து மல்லிகைப்பூ வாசனை வருமோ?
அடியே கலர்குருவி, மல்லிகைப்பூ வாசம்லாம் வராது. மீனை வெட்டி பாரு, நல்ல ரத்தமா இருக்கும், பார்த்தாலே தெரியும் உயிரோட இருக்கிற மீன் மாதிரி.
ஓஹோ, உயிரோட இருக்கிற மீனா? அப்ப எடுத்து தண்ணியில விடு, ஓடுதான்னு பாப்போம். ஓடுனா நான் மீன் வாங்கிட்டு போறேன்.
ஓடுதான்னு பாக்குறியா? நீ ஒன்னும் மீனெல்லாம் வாங்க வேண்டாம் என்கிட்ட. சை போ அந்த பக்கம்.
ஏன் வளர்ந்த மாடு, நான் ஏன் போனோம்? நான் கோமதி அக்கா வீட்டு மேல நிக்கேன், உன் தலைமையா நிக்கேன்.
ஏ கலக்குருவி, உன் மேல வண்டி ஏத்திரம் பாத்துக்க, ஓரமா போய் நில்லு.
ஏன் வளர்ந்த மாடு? சின்ன பொண்ணு லட்சுமி, ரெண்டு பேரும் சும்மா இருங்கம்மா. அவ மீன் வியாபாரம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கா. நம்ம தெரிஞ்சவிய மீன் வாங்குவோம்னு நினைச்சு கொண்டு வந்திருக்கா. கொஞ்சம் மீன் தான் வாங்கு லட்சுமி, உனக்கு தான் மீன்னா ரொம்ப பிடிக்கும்ல. சரி கோமதிக்கா, நீங்க இவ்வளவு சொல்லிட்டீல்ல, நான் மீன் வாங்குறேன் அவகிட்ட.
கோமதிக்கா, இந்தாங்கக்கா, உங்களுக்கு மீன் போட்டாச்சு.
அப்படியாம்மா சின்ன பொண்ணு, எவ்வளோ ஆச்சுமா?
கோமதிக்கா, 200 ரூபாக்கா.
ஆ சரிம்மா சரி. ஏ வளர்ந்த மாடு, எனக்கு சால மீன் வேணும் பாத்துக்க.
சால மீன் இருக்கு கலர்குருவி. இவ்வளவு பெரிய மீன் இருக்கும்போது ஏன் சால மீனை வாங்குற?
எனக்கு சால மீன் தான் வேணும் பாத்துக்க, தருவியே தர மாட்டியா?
ஏம்மா தாயே, கோவப்படாத, இரு சால மீனை தாரேன். இந்த கலர்குருவி, நீ கேட்ட சால மீன் வாங்கிக்க.
ஏ சின்ன பொண்ணு, நாங்க அப்ப போட்டுமாமா, நீ வேற தெருவுலையும் போய் மீன் விற்க போவாள?
ஆமா கோமதிக்கா, எல்லா தெருக்கும் போனதுக்கா மீன் விற்க முடியும்.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, நீ போயிட்டு வா, நாங்க மீனை கழுவி குழம்பு வைக்க போறோம்.
ஆ சரி கோமதி அக்கா, நான் பக்கத்து தெருவெல்லாம் மீன் வித்துட்டு வாரேன்.
ஆ சரிம்மா சரி, நாங்க வீட்டுக்கு போறோம்.
மீன் வாங்கலையோ, மீன் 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 மீனே.
சாலை மீன், நெத்திலி மீன், பூச்சி மீன், வெலை மீன், துப்புவாழை மீன், சீலா மீன், பாறை மீன், எல்லா மீனும் வாங்க. நம்ம வண்டிக்கிட்ட வாங்க. மீனம்மா மீன், மீன் வாங்கலையோ மீன் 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 மீன், சாலை மீன், வெலை மீன், நெத்திலி மீன், பூச்சி மீன், கார மீன், எல்லா மீனும் கிடைக்குமா. மீனம்மா மீன்.
ஏ சின்ன பொண்ணு, மீன் வியாபாரமா பண்றா?
ஆமா நாலு முடி.
சின்ன பொண்ணு, என்ன மீனெல்லாம் வச்சிருக்கா?
எல்லா மீனும் இருக்கு இழுவ, உனக்கு என்னெல்லாம் வேணும்?
இரு சின்ன பொண்ணு, நான் போய் பாத்திரம் எடுத்துட்டு வாரேன்.
இந்த இழுவ ஓடுற வேகத்தை பார்த்தா 4-5 கிலோக்கு மீன் வாங்க போலயே. ஐயோ, கம்மியான அளவுல மீன் எடுத்துட்டு வந்துட்டோம்.
சின்ன பொண்ணு, எனக்கு அந்த சீலா மீன் கூட.
ஆ தாரி நாலு முடி, எவ்வளோக்கு வேணும்?
ஒரு 100 ரூபாய்க்கு தா சின்ன பொண்ணு.
ஏன் நாலு முடி 100 ரூபாய்க்கு போய் வாங்குறா?
போதும் சின்ன பொண்ணு, எங்க வீட்டில் நாங்கள் 4 பேர் தானே இருக்கோம், போதும்.
ஆஹா, நிறைய மீன் வாங்க இழுவ பெரிய பாத்திரமா எடுத்துட்டு வரா. ஏ மிஸ்ஸஸ் நாலு முடி, கொஞ்சம் ஓரமா போறீங்களா?
ஏன் சின்ன பொண்ணு, என்னாச்சு?
ஏ நம்ம இழுவ மேடம் நிறைய மீன் வாங்க போறவ, நீ ஒரு 100 ரூபாய்க்கு தானே வாங்க போறா, கொஞ்சம் ஓரமா நில்லு. மேடம் நீங்க முன்னாடி வாங்க.
இந்த இழுவை மீன் வாங்க வரனா என்ன பின்னாடி போ சொல்றா? உனக்கு அவளை பத்தி சரியா தெரியல.
சொல்லுங்க இழுவ மேடம், உங்களுக்கு எவ்வளவு மீன் வேணும்?
சின்ன பொண்ணு, நண்டு இருக்கா? எறா இருக்கா?
இழுவ மேடம், நண்டு இறலாம் இல்ல மேடம், அடுத்த வாட்டி கண்டிப்பா கொண்டு வரேன்.
அப்படியா? வஞ்சர மீன் இருக்கா? சோறா மீன் இருக்கா?
ஐயோ மேடம், நீங்க வகை வகையா வாங்க கேக்குறீங்க, ஆனா இந்த பாவி அதெல்லாம் எடுத்துட்டு வரலையே. கண்டிப்பா நாளைக்கு எல்லா வகையான மீனும் எடுத்துட்டு வரேன், நீங்க எல்லாத்தையும் வாங்கி வயிறார சாப்பிடுங்க.
அப்படியா?
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, உடனே தாரேன்.
வெலை மீன் வேண்டாம், ஒரே சதையா இருக்கும்.
ஆமா ஆமா.
துப்பு வாழை மீன் வேண்டாம், ஒரே முள்ளா இருக்கும்.
ஆமா ஆமா.
நெத்திலி மீன் வேண்டாம், ரொம்ப சின்னதா இருக்கும்.
ஆமா ஆமா. அப்ப வேற என்னதான் வாங்க போறீங்க?
எனக்கு ஒரு 5 ரூபாய்க்கு சால மீன் தாங்க.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இந்த 4 முடி ஒழுங்கா மீன் வாங்க மாட்டான்னு. என்ன சொன்னா? இழுவ மேடம் வாங்க மேடம், மேடம் வந்திருக்காக, பெரிய அண்டால 5 ரூபாய்க்கு மீன் வாங்குவாங்க, கை நிறைய கொடுத்து விடுங்க.
ஏ இழுவ, இவ்வளவு பெரிய பாத்திரத்துல 5 ரூபாய்க்கு மீன் வாங்க வந்தியோ? உனக்கு இதெல்லாம் மரியாதை வேற. நண்டு இருக்கா, எறா இருக்கா, அது இருக்கா, இது இருக்காங்க. இந்த 5 ரூபாய் வச்சுட்டு இதெல்லாம் கேட்டிருக்கா என்ன நீ? பெரிய பாத்திரத்தை வேற எடுத்துட்டு வந்திருக்கா, ஓடிரு பாத்துக்க.
சின்ன பொண்ணு, மீனு தா, அப்பதான் போவேன்.
என்ன சின்ன பொண்ணு, அவளுக்கு மீன் கொடுக்கலையா?
நீ சும்மா இரு நாலு முடி, உனக்கு என்ன வேணும்? 100 ரூபாய்க்கு தானே மீன் கேட்டா, இரு எடுத்து தாரேன், நீ வாங்கிட்டு போய் கூட ஓடிரு. இந்த நாலு முடி, இதை வாங்கிட்டு ஓடிரு.
உங்க மேடத்துக்கு மீன் கொடுக்கலையா?
நான் குடுக்குறேன், நீ போ.
ஏ சின்ன பொண்ணு, மீன் வச்சிருக்கியா?
ஆமாக்கா, உங்களுக்கு என்ன மீன் வேணும்?
எனக்கு ஒரு அரை கிலோக்கு நெத்திலி மீன் வேணும்.
ஏக்கா நெத்திலி மீனாக்கா? அது வாங்கிட்டு போய் கழுவ கஷ்டமா இருக்காதா? சின்ன சின்னதாலாம் இருக்கும்.
இல்லை சின்ன பொண்ணு, அந்த மீன் தான் நல்லா இருக்கும் பார்த்துக்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியாக்கா? சரி, அந்த மீனே தாரேன். வேற எந்த மீனாவது வேணுமா?
பூச்சி மீன் இருக்கா?
ஆமாக்கா, அதுவும் இருக்கு. விலை கம்மி தான்க்கா. ஒரு கிலோ போடவா?
ஐயையோ, நிறைய இருக்குமாம்மா. ஒரு அரை கிலோ தாரியா?
ஆ சரிக்கா, தாரேன்.
சின்ன பொண்ணு, எனக்கு மீன் தாயே.
ஏ இழுவ, வாயை உடச்சிருவேன், அமைதியா நில்லு.
என்ன சின்ன பொண்ணு, ஏன் அவன் மேலே கோப்படியா?
ஒன்றும் இல்லைக்கா, இருங்க உங்களுக்கு கட்டி தாரேன்.
அவளுக்கு முதல்ல குடுமா.
சின்ன பொண்ணு, அவியலே சொல்றாவல்ல, எனக்கு மீன் தாயே.
ஏ இழுவ, உன் தொல்லை தாங்கல பாத்துக்க. இந்தா தூக்கிட்டு ஓடிடு.
சின்ன பொண்ணு, 5 ரூபாய்க்கு மீன் கேட்டேன்ல, ஒண்ணுதான் தாரா?
ஏ இழுவ, 5 ரூபாய்க்கு ஒரு மீன் தாரதே அதிகம். பாதி மீன் தான் தந்திருக்கணும் பாத்துக்க. போனா போட்டேன்னு ஒரு மீன் தந்திருக்கேன், வாங்கிட்டு ஓடிரு.
ஏ உமா, 5 ரூபாய்க்கு மீன் கேட்டா?
ஏக்கா, அவ விட்டா 5 ரூபாய்க்கு உலகத்தையே கேப்பாக்கா. நீங்க கொஞ்சம் இருங்கக்கா, உங்களுக்கு மீன் எடுத்து தாரேன்.
ஏக்கா, இவ்வளோ மீன் வாங்குறீங்களே, தின்றுவீங்களோ?
ஏம்மா இப்படி கேக்கா?
இல்லக்கா, இந்த மீன்ல அரை கிலோ அதுல அரை கிலோ வாங்குறீங்களே, அதான் கேட்டேன்.
எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்கோம்லாமா, சாப்பிட்ருவோம்.
எல்லாரும் நல்லா சாப்பிடுவீங்களோ? அதான் நல்லா புசு புசுன்னு இருக்கியே.
என்ன இவ இப்படி சொல்றா? நல்லா சாப்பிடலான்னு வேற கேக்கா. இவ முன்னாடி இந்த மீனை வாங்கிட்டு போய் எப்படி திங்க? வாயால் வைத்தால் எடுத்துருமோ? நம்மளுக்கு எதுக்கு வம்பு, மீன் வாங்காம ஓடிடுவோம். சின்ன பொண்ணு.
ஆ ஏக்கா, மீன் எடுத்து வச்சிட்டேன்க்கா, இந்தாங்க. மொத்தம் 450 ரூபா ஆச்சுக்கா.
சின்ன பொண்ணு, என்ன மன்னிச்சுக்கம்மா, எனக்கு மீன் வேண்டாமா.
ஏன்க்கா என்னாச்சுக்கா?
இல்லை சின்ன பொண்ணு வேண்டாம், நான் இன்னொரு நாள் வாங்கிக்கிறேன்.
ஏக்கா வாங்கிட்டு போங்கக்கா.
வேண்டாம்மா வேண்டாம், உன் கண்ணு முன்னாடி வாங்கிட்டு போய் எனக்கு உடம்பு சரியில்லாம போகவா?
ஏ இழுவ, உன்னால எனக்கு 450 ரூபா நஷ்டமாயிட்டு.
சின்ன பொண்ணு, அவிய வேண்டான்னு சொன்னா நான் என்னம்மா பண்ணேன்?
ஏ இழுவ, எல்லாம் உன்னாலதான். உனக்கு 5 ரூபாய்க்கு மீன் தந்துட்டு 450 ரூபா மீன் அந்த அக்கா வாங்காம போயிட்டாவ.
சின்ன பொண்ணு.
என்ன?
ஏன் கோவப்படுற சின்ன பொண்ணு? மெதுவா கேளாம்.
ஐயோ என்ன இழுவ?
இன்னும் 2 மீன் தாரியா குழம்பு வைக்க? ஒரு மீனை வச்சு எப்படி குழம்பு வைக்க?
அட இழுவ, 5 ரூபாய்க்கு மீன் வாங்க இவ்வளவு பெரிய அண்டாவை தூக்கிட்டு வந்ததும் இல்லாம 450 ரூபாய்க்கு மீன் வாங்கி இருந்த அக்காவையும் ஓட விட்டுட்டா. இப்போ உனக்கு இன்னும் 2 மீன் வேணும் போல. ஒழுங்கு மரியாதையா ஓடிரு. மண்டையை தனியா கலத்தி எடுத்து போடுவேன் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையா ஓடிரு.
சின்ன பொண்ணு
போறியா ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து மண்டையை கலத்தவா? நல்லபடியா மீன் வியாபாரம் பார்க்கலான்னு வந்தா இந்த இழுவை நம்ம வியாபாரத்துக்கு எடுத்துட்டாளே.